வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அப்ரண்டிஸ் பயிற்சி பணி. பணியிடங்கள் எண்ணிக்கை 500. கல்வித் தகுதி டிகிரி. பயிற்சி காலம் ஒரு ஆண்டு. குறைந்தபட்ச வயது 20, அதிகபட்ச வயது 28. அரசு விதிமுறைகளின்படி வயது தளர்வு உண்டு. உதவித்தொகை ரூபாய் 15,000. தேர்வு முறை ஆன்லைன் தேர்வு, உள்ளூர் மொழித்திறன் தேர்வு. விண்ணப்பிக்க இணையதள முகவரி https://www.unionbankofindia.co.in/ என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் 17/9/2024. வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.